மாடு கன்று போட்டு ஃபஸ்ட்டு டைம் கறக்கிற சீம்பால் பார்த்தீங்கன்னா பயங்கர கெட்டியாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக தண்ணி விடணுங்க. ஆனால் நான் பாத்திரம் சின்னதாக எடுத்துட்டதுனால அதில் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்குறேன். அதுக்கப்புறம் சுக்கு, குருமிளகு, ஜாதிக்காய் இது எல்லாத்தையும் நுணுக்கி சேர்த்திட்டு வே இனிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு பாலுக்கு ஒரு கப் அளவுக்கு கரும்பு சர்க்கரை எடுத்துக்கணும். நான் பார்த்தீங்கன்னா பனை சர்க்கரைன்னு சொல்லிட்டு, அதாவது பனங்கருப்பட்டியிலிருந்து ரெடி பண்ணுற சர்க்கரை அது சேர்த்திருக்கிறேங்க. நான் இனிப்பு கொஞ்சம் எப்பவுமே கம்மியாக தான் சேர்த்துவேன். இதை வந்து நம்ம குக்கரில் தண்ணி வச்சு உள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு வேக வைக்கணும். இடையில குத்தி பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் வேகணுன்ட்டு இருந்தது. திருப்பியும் கொஞ்சம் நேரம் விட்டு வேக வச்சு எடுத்தோங்க. இது ரொம்பவே கெட்டியாக இருந்தது. தண்ணி இன்னும் சேர்த்திருந்தோம்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ரெண்டாவது பால் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரே நாளையில் ரெண்டாவது டைம் காலையிலையோ, காலையில் ஃபஸ்ட் பால்னா சாயந்தரம் ரெண்டாவது பால் எடுப்பாங்க. அதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. அதே குருமிளகு, சுக்கு, ஜாதிக்காய் இடித்து போட்டு இனிப்பும் சேர்த்தி நம்ம வேக வச்சு எடுத்தோம் அப்படிங்கும்போது ரொம்ப சாஃப்டாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சீம்பால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும். கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.